பழனியை தலைமையாக கொண்டு புதிய மாவட்டம் பிரிப்பது குறித்து தகுந்த நேரத்தில் முதலமைச்சர் அறிவிப்பார் என உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்தார். பாலாறு பொருந்தலாறு அணையில் இருந்து நீரை திறந்து வைக்கும் நிகழ்ச்சியில் அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது பாலாறு பொருந்தலாறு அணை. மாவட்டத்திலேயே மிகப்பெரிய அணையாக விளங்கும் பாலாறு பொருந்தலாறு அணையானது அறுபத்து ஐந்து அடி கொள்ளளவு கொண்டதாகும். கடந்த சில நாட்களாக பெய்த மழை காரணமாக அணையின் நீர்மட்டம் முழு கொள்ளளவை எட்டியது. இந்நிலையில் விவசாய தேவைக்கு அணையில் தண்ணீரை திறந்துவிடும்படி விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து பாலாறு பொருந்தலாறு அணையின் இடதுபுற பிரதான கால்வாயில் இருந்து தினமும் வினாடிக்கு எழுபது கன அடி நீர் வீதம் நூறு நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி பங்கேற்று அணையின் நீரை திறந்து வைத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
இன்று திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் பாலாறு பொருந்தலாறு அணையின் இடதுபுற பிரதான கால்வாய் புதிய ஆயக்கட்டு பாசன பரப்புக்காக பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நூறு நாட்களுக்கு வினாடிக்கு எழுபது கனஅடி வீதம் சுமார் அறுநூற்றி நாலு புள்ளி எட்டு ஜீரோ மில்லியன் கனஅடிக்கு மிகாமல் தண்ணீர் திறந்துவிடப்பட உள்ளது. இதன் மூலம் பழனி வட்டத்தில் சுமார் ஒன்பதாயிரத்தி அறுநூறு ஏக்கர் பாசன நிலங்கள் பயன்பெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். பயன்பெறும் கிராமங்கள் பெரியம்மாவட்டி, இரவிமங்கலம், தாதநாயக்கம்பட்டி தெற்கு, நெய்க்கார்பட்டி, கலைமுத்தூர், பெத்தநாயக்கம்பட்டி, சுக்கமநாயக்கம்பட்டி, தாதநாயக்கம்பட்டி வடக்கு, சித்திரைக்குளம், தாளையூத்து, கொழுமங்கொண்டான், கோரிக்கடவு, கோயிலம்மாவட்டி, மேல்கர்பட்டி, அக்கரைப்பட்டி இந்த கிராமங்கள்லாம் பயன்பெற போகுது. அணையினுடைய மொத்த கொள்ளளவு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு மில்லியன் கனஅடி. அணையின் இன்றைய கொள்ளளவு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தாறு புள்ளி ஏழு தொண்ணூத்தஞ்சு மில்லியன் கனஅடி. அணையினுடைய மொத்த உயரம் அறுபத்தஞ்சு அடி. இன்றைய அணையினுடைய நீர் இருப்பு அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சு அடி. அதே மாதிரி அணையினுடைய நீர்வரத்து எழுபத்தோரு கனஅடி. எழுபத்தோரு கனஅடியும் திறந்துவிடப்பட இருக்கிறது. புதிய ஆயக்கட்டுக்கு பாசனத்திற்கு வழங்க வேண்டிய நீரின் அளவு எழுபது கனஅடி வினாடி. இதன் மூலமாக ஒம்பதாயிரத்தி அறநூறு ஏக்கர் பாசன வசதி வர இருக்கிறது.
சார், இப்போ பொங்கல் பரிசு வந்து கடந்த ஆண்டு மண்டவெல்லம் அந்த கிறிஸ்துமஸ்லாம் கொடுத்தோம். இந்த வருஷம் கொடுக்கல, அது ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க சார்.
கிறிஸ்துமஸ் போனஸ் இதை தான் கொடுத்தோம்.
இந்த இது இல்லை, அதுக்கு முதல் வருஷம் சார் நம்ம வா
சென்ற ஆண்டு இதே தான் கொடுத்தோம். அதாவது ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு கொடுத்தோம், பணம் கொடுத்தோம். அதே மாதிரி இந்த ஆண்டு அதே மாதிரி தான் கொடுத்தோம். வேட்டி சேலை கொடுத்தோம், அதே மாதிரி இந்த ஆண்டும் கொடுத்துருக்கோம். மாற்றம் எதெல்லாம் வேறு மாற்றம் செய்யலை.
சார் நம்ம ஆட்சிக்கு வந்த புதுசில் மண்டவெல்லம் அந்த இதெல்லாம் கொடுத்துருந்தோம் சார்.
மண்டோலா ஆ
மண்டவெல்லம் கொடுத்துருந்தோம். அப்புறம் முந்திரி பருப்பு, முந்திரி பழம் அதெல்லாம் கொடுத்துருந்தோம். இந்த ஆண்டு கொடுக்காம
அதனால் அர முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே எடுத்த சென்ற ஆண்டு எடுத்த கொள்கையின்படி இந்த ஆண்டும் கொடுக்கப்பட்டிருக்கு.
சார், அடிக்கடி பழனி மாவட்டம் வரும்னு வாட்ஸ்அப்பில் சுற்றிக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது வருவதற்கான வாய்ப்பு இருக்கா? மக்கள் அதிக எதிர்பார்ப்போடு இருக்காங்க.
மாவட்டங்கள் பிரிக்கிறது, வட்டங்கள் பிரிப்பதெல்லாம் கொள்கை முடிவு. அது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தக்க நேரத்தில் முடிவெடுப்பார்.
இல்லை, அதுக்கான அந்த இந்த இடைக்கால பட்ஜெட்டில் வாய்ப்பு இருக்கா சார்?
அது அதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முடிவெடுப்பார்.
ஓகே.